தளபதி விஜயுடைய ஜனநாயகன் படத்தோட டீசர் வெளியாகி இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ரோர் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது முதல் கர்ஜனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய விஷயங்களை நீங்க வந்து நோட் பண்ணலாம். இந்த படத்துல விஜய் அவர்கள் 2 கெட்டப்ல வந்து நடிச்சிருக்காரு. அதாவது 2 வேடத்துல வந்து நடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி வந்து சிரிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியா இருக்கிற ஒரு கேரக்டர் மாதிரி தான் வந்து காட்டியிருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சீரியஸா ரொம்ப வித்தியாசமா போலீஸா வந்து இருக்காரு. இப்போ வந்து உங்களுக்கு போலீஸா இருந்தா ஏன் சிரிக்கக்கூடாதா, ஜனங்களோட ஜாலியா இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி வந்து தோணும். பட் நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீசை வந்து ரொம்பவே வந்து வித்தியாசமா வந்து இருக்கு. ஸோ ஒரே ஆள் வந்து டெய்லி மீசையை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் விஜய் அவர்கள் 2 வேடத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடங்கள்ல வந்து சிம்பாலிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து let's rise together அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 2 பேரும் சேர்ந்து வளரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் வந்து அதுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா வந்து கத்தியை வந்து விட்டெறிவார். அதில் வந்து விஜய்ன்னு சொல்லிட்டு 2 கத்தி, அந்த வீக்கு மட்டும் 2 கத்தி வரும். இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா கத்தி படத்தில் விஜய் அவர்கள் ஒரு இரும்பு பைப் மாதிரி வந்து ஷோல்டரில் வச்சுக்கிட்டு ஸ்டைலாக வந்து போஸ்ட் கொடுப்பாரு. அதே போஸை இந்த படத்துலையும் வந்து லைட்டாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இந்த படத்தில் 2 விஜய் இருக்காரு அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆகுது.